வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச் சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவி கொண்டிருக்கின்ற யூடியூப் நிறுவனத்தார்க்கும் என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் அமோக ஆதரவு தந்து என்னை ஊக்குவிக்கின்ற ரசிக பெருமக்களுக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். எனது இன்றைய கதையானது பட்டுக்கோட்டை பலராமரை பற்றியது. வாழ்வில் சிலர் தாங்கள் நினைக்கும்படி யாவற்றையும் அனுபவித்தோ சுற்றி பார்த்தோ மகிழ்ந்தோ போவதே இல்லை என்பதுதான் உண்மை. யாவர்க்கும் நினைத்தது நினைத்தபடி நடக்காமல் தனது வயது மூப்பால் தவறியும் போகின்றனர் அவர்கள் எண்ணங்களில். ஆனால் இந்த தமிழ்நாட்டைச் சேர்ந்த பட்டுக்கோட்டை பலராமருக்கு அவர் நினைத்தது நினைத்தபடியே நடந்ததா என்பதை பட்டுக்கோட்டை பலராமர் தலைப்பில் காண்போம். பல இடங்களையும் சுற்றி பார்த்து இன்று ஓய்ந்து போனவர்தான் உள்நாட்டில் பட்டுக்கோட்டை பலராமன். உள்நாட்டை மட்டும் சுற்றியவர். தற்போது இவருக்கு வயதோ எழுபத்தி ஆறை தொட்டுவிட்டது. அகப்புற தூய்மை மற்றும் மனித நடவடிக்கைகளில் ஓர் ஒழுங்கு இருக்க வேண்டும் என்பதை தமது தாய் தந்தையராம் பெற்றோர்கள் வழியே இளமை காலம் தொட்டு அறிந்தே வைத்திருந்தார். தற்போது தமது இருப்பிடமாம் தமிழகத்தை விட்டு வெளிநாட்டில் சில மாதங்கள் குடும்பத்தாருடன் போய் தங்கியிருக்க வேண்டிய சூழ்நிலை என்பது பட்டுக்கோட்டை பலராமர் நினைத்தது நினைத்தபடியே உருவாயிற்று. இதற்கு முன்பு அவரது சொந்த இடத்தில் இளம் வயதில் வீட்டுச் சாப்பாடே பெரும்பாலும் ஆரம்ப காலத்திலிருந்து இவருக்கு பிடித்து போயிருந்தது. உடை உறையுள் தங்குமிடங்களையும் தனது கற்பனைக்கேற்ப தேர்ந்தெடுத்து அதுவும் தன் சொந்த இடத்திலேயே விரும்பி ஏற்றிடுவார். பொழுதுபோக்கிட மற்றும் முக்கிய விழா திருமண நிகழ்வுக்கு கூட போய் வர அஞ்சுவார். தற்பொழுது அவரது இடத்தில் சில நேரம் வேறுவித காரணங்களால் வழிபாட்டு தலங்களுக்கும் மரபுபடி போய் வந்தவர் அவைகளையும் தள்ளிவிட்டார் வெறுப்புணர்ச்சியோடு. காரணம், அவ்விடங்களெல்லாம் தற்போது தூய்மை இல்லை என்ற எண்ணம் இவருக்கு உருவாயிற்று. அதையும் நிறுத்திவிட்டார். இவர் ஓர் ஐயுறவு பிடித்த பார்வை உடையவர் என்பதை உணர்ந்தனர் வீட்டினர். அவ்வாறு ஐயுறவு பிடித்த பார்வை உடையவராய் மாறிவிட்டாரே என்று நினைத்தவர்கள் அவர் நினைத்தது நினைத்தபடியே இருக்க வேண்டும் என்கும் இவரது கொள்கை இந்த கலியுக காலத்தில் நிறைவேறுமா என்பதே வீட்டாளர்களின் ஏக்கமும் ஆயிற்று. நிறுத்தி உள்ள தேரினை கூட பலர் கூடி இழுத்து வலம் வர செய்துவிடலாம். வாதத்திற்கு மருந்து உண்டு, பிடிவாதத்திற்கு மருந்து இல்லை என்பதனால் பல கற்பனை எதிர்பார்ப்பு உடைய இந்த பலராமர் பற்றி என்ன செய்வது? வாழ்வு என்றால் சில நேரங்களில் மேடு பள்ளங்கள் இருக்கத்தான் செய்யும் என்பதை இவருக்கு ஏற்றவாறு இவர் வயதுக்கு ஏற்ப எப்படி புரிய வைப்பது என்றும் வீட்டினர் திணறினர். அவர் உண்டு அவர் வேலை உண்டு என்பதே தனதிடத்தில் இவருக்கு எப்பொழுதும் இருப்பதால் அவரது நினைத்தது நினைத்தபடி உள்ள போக்கினையும் தான் காண விரும்பும் வெளியிடங்களையும் வாழ்நாளில் இவரது இறுதி மூச்சுக்குள் காட்டியாக வேண்டுமே என்ற துடிப்புடன் அவரது வீட்டாளர்கள் படித்தவர்கள் வேலையில் வெளிநாட்டில் இருந்தமையால் பலராமருக்கும் இந்த எண்ணம் போய் வர வேண்டுமென்பது இருந்தமையால் அதுவும் தற்போது அதை நிறைவேற்றிடும் சூழ்நிலை உருவாகியது. பலராமருக்கு அவரது பணி ஓய்வு காலம் என்பதால் தொடர்ந்து உள்ளதால் வெளிநாடு பயணம் அவர் நினைத்தது நினைத்தபடியே அமைந்துவிட்டது. பலராமருக்கு அவரது எண்ணங்களுக்கு மாறுதல் கிடைத்தது. அங்கே தனது இடத்தில் காணாத தூசு மாசு இல்லாத சுகாதார தூய்மை உடைய பல இடங்களையும் காட்சிகளையும் கண்டார். வழிபாட்டு தலங்களில் இவர் எண்ணியது போல் தூய்மை, உண்மையான பக்தி, ஒருவரை ஒருவர் இடித்து தள்ளிக்கொண்டும் முந்திக்கொண்டும் வழிபாடு செய்யாமை, ஒருவரை ஒருவர் பார்த்து மரியாதை தம் புன்னகையால் தெரிவித்து ஒருவர் பின் ஒருவராக ஒதுங்கி நின்று வழிபட அவர்களே நீண்ட வரிசையில் நின்று வழிபாட்டுக்கு அதிக நேரம் காத்து நிற்காமல் எல்லாரும் சமம் என்ற அடிப்படையில் வழிபடுகின்றனர். இங்கு உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற வேறுபாடு இல்லை. அங்கு மட்டுமல்ல, எல்லா பிற வழிபாட்டு தலங்களிலும் வெளிநாட்டில் அவ்வாறே இருக்க கண்டார் பலராமன். தான் நினைத்தது நினைத்தபடி உள்ளதை எண்ணி மகிழ்ந்து போனார். மகன்கள் ஓர் பெரிய மாளிகை போன்ற ஓர் உணவு விடுதிக்குள் அழைத்துச் சென்றதுடன் சிறிய சொந்த நாட்டு விடுதி போன்றுள்ள அந்த உணவு விடுதிக்கும் தேவைப்படும் நேரங்களில் இவரை அழைத்துச் சென்றனர். அங்கே துர்நாற்றம் வீசவில்லை, குப்பைகள் எதுவும் இல்லை. அடுப்பங்கரை சமையல் அறை பகுதிகளில் நெடு நெடிய வாடைகள் வீசவில்லை. சாப்பிட வருபவர்களை சாப்பிட்டு முடித்து மேலும் எதிர்பார்த்த அவர்கள் கைகள் காயும் வரையில் பரிமாறுவோர் காத்திருக்க இவர்களை விடவில்லை. பெரும்பாலும் அரிசி வகை உணவுகள் கிடையாது. தானிய வகை உணவுகளே மிகுதியாய் இருந்தன. ஊட்டச்சத்து அடங்கிய சூப்பு வகைகளையும் அளித்து இவரை குசிப்படுத்தினர். உடலுக்கு ஏற்ற பசுமை இலைகள் ரொட்டி துண்டுகளில் அடைத்து வேக வைத்து கொடுக்கின்றனர். கோதுமையால் ஆன அந்த இலைத்தழைகளுடன் சேர்ந்த அந்த ரொட்டி துண்டுகள் பதமாக வேக்காட்டுடன் சுவையாக இருந்தன. இதை ருசித்து சாப்பிடும்போது ஆடு மாடுகளின் தழை தின்னும் எண்ணம் இவருக்குள் தோன்றாமல் இல்லை. இருந்தாலும் அவைகளெல்லாம் நீண்ட காலம் வாழ்வதற்கு இவ்வகை உணவுகளே என்றும் தற்போது எண்ணினார் பலராமர். அங்கே உள்ள கழிப்பிடங்கள் அந்த பக்கத்தில் தூய்மையானவை.
முடைநாற்றம் என்பது துளியும் கிடையாது. அதற்கான தனிப்பகுதிகளும் இருந்தமையைக் கண்டு பரவசப்பட்டார். வழிகளில் தவறுதலாக வாகனத்தில் அடிபட்டு உயிர்விடும் ஜீவராசிகளுக்கு அடக்கம் செய்வதில் தனிப்பட்டோரும் ஈடுபாடு கொண்டு மரியாதை காட்டுகின்றனர் என்பதே உண்மை. அது மட்டுமல்ல, எந்த ஒரு அலுவல் துறைகளிலும் அமைதியும் மரியாதையும் காணப்பட்டதை கண்டார். சிந்திக்கவும் செயலாற்றவும் பெரிய அமைதி அங்கே நிலவிற்று. கூச்சல் குழப்பத்திற்கு இங்கே வேலையே கிடையாது. நம் பகுதி போல் அலுவலகங்களை மற்றும் பள்ளி மாணவர்களை நினைத்தபடி நினைத்த நேரத்தில் அனுமதி இல்லாமல் சந்திக்க முடியாது. பார்வையிட வந்தவர்களுக்கும் அவசர சந்திப்புகளுக்கும் முன்னுரிமை அளிக்கின்றனர். வழியிலேயும் மாடிப்படிகளிலும் செல்லும்போது பின்வருவோருக்கு அவசரம் கருதி முன் செல்வோர் பார்த்து வழிவிட்டு மகிழ்ந்து விலகி நிற்கின்றனர். இந்த மரியாதை உள்ளம் நம் பக்கத்தில் பெரும்பாலும் இல்லை. வியாபாரங்கள் நடைபெறும் இடங்களிலும் கூட வரிசைப்படியும் விரைவாகவும் நெருக்கடிக்கு இடம் அளிக்காமல் விரைந்து செயல்பட இடம் அளிக்கின்றனர். விளையாடும் இடங்கள், பயிற்சி அளிக்கும் பிற இடங்கள் யாவும் தூய்மையுடன் விளங்கி நடைபெற வாய்ப்பு அளிக்கின்றன. முன்பின் தெரியாதவர்களை கூட பார்த்திடும் நொடிப்பொழுதில் புன்னகைத்தோர் வணக்கம் தெரிவித்தோ மரியாதை காட்டியோ செல்வது பலராமருக்கு மனதை கவர்ந்தது. மனிதரை மனிதராக மதிக்கும் பண்பாட்டை நினைத்து பெருமிதப்பட்டார் வாழ்வில் முதல் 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 முறையாக. எந்த எந்த இடங்கள் சர்க்காரால் அது அதற்கு என்று ஒதுக்கப்பட்டதோ அதற்கு மட்டுமே யாவும் பயன்படுத்தப்படுகின்றன இங்கு. இங்கே அபகரிப்பு என்னும் பிறர் தலையீடுகள் இல்லை. தெருக்களிலும் வீடுகளிலும் அடிக்கடி வெளிப்புற பகுதிகளில் எவரையும் தேவையின்றி நம் பக்கம் போல் கூட்டமாக சேர்ந்து பார்த்து பார்க்க காண முடியாது. பிரச்சனைகளுக்கும் வெட்டி பேச்சுகளுக்கும் மற்றும் பொது இடங்களில் தூங்கி வழியும் போக்கிற்கும் திண்ணை தூங்கிகளுக்கும் கூட இங்கே வேலை இல்லை. எறும்புகளைப் போல் ஊர்ந்து சுறுசுறுப்பாக செல்கின்றனர். தேனீக்களைப் போல பறந்து திரிந்து தன் கடமையை ஆற்றுகின்றனர். நம் பக்கத்தவர் போல் பொது இடங்களில் அசுத்தம் செய்வதை இவர்கள் விரும்பவில்லை. கண்டிக்க தண்டனை உண்டு. வீட்டு கழிவுப் பொருள்கள் யாவும் உணவு, பிளாஸ்டிக், இரும்பு வகைகள், அட்டைப்பெட்டிகள், இலைதழை புல் வகைகள் என்று தனித்தனியாக பிரிக்கப்பட்டு தெருவாசிகளே அவரவர்களுக்கு வைக்கப்பெற்றுள்ள தனித்தனியே ஆன தகர டின்களில் லிட்டர் எல்ஐடிடிஇஆர் அதில் அடைத்து வெளியே வீட்டின் பக்க சாலை ஓரத்தில் வைத்து விடுகின்றனர். அதனையும் ஒவ்வொரு நாட்கள் என்று கணக்கிட்டு குறிப்பிட்டு அந்த நேரத்தில் வந்து சுகாதாரத்துறையினர் லாரிகளில் ஏற்றிச் சென்று அகற்றி விடுகின்றன கண்டு வியந்து போனார். நம் பக்கம் போல் அசுத்தங்களால் தெருக்களிலும் வீடுகளிலும் முடைநாற்றங்கள் என்பது வீசுவதே இல்லை.
கண்டு மகிழ்ந்தார். அவரவர் வேலைகளில் மட்டுமே யாவரும் இங்கு கவனம் செலுத்துகின்றனர் எண்ணி பார்த்தார். பிறரது நடவடிக்கைகளை தேவையின்றி நோக்குவதோ அது பற்றி பேசுவதோ இங்கு எவரிடத்தும் கிடையாது என்று பெருமைப்பட்டார். படித்தவர் படிக்காதவர் என்று எவருக்கும் தனித்தனியான வேறுபாடுகள் இல்லாமையும் கண்டு மகிழ்ந்தார். மரியாதைக்கும் உழைப்பிற்கும் மட்டுமே முன்னுரிமை அளிக்கப்படுகின்றன என்பதையும் கேட்டும் கண்டும் மகிழ்ந்தார். சிபாரிசுகள் என்பது இங்கே எதுவும் கிடையாது. உழைப்பவன் முன்னேற வாய்ப்புள்ளது. தகுதிக்கு முதலிடம் தருகின்றனர். சாலை வீதிகளை கடக்கும் போது கிரீன் சிக்னல் வந்த பிறகே வரிசையாக கடந்து செல்கின்றனர். இந்த உணர்வு யாவருக்கும் வேண்டும். நம் பக்கம் போல் சாலைகளில் குறுக்கேயும் நெடுக்கேயும் அங்கும் இங்கும் எவரும் கூட்டம் கூட்டமாய் போய் வந்தும் அங்கேயே நின்று போக்குவரத்திற்கு எருமை மாடுகள் போல் இடையூறு செய்வதும் இங்கு இல்லை. சாலை விதிகளை மீறுவோர் தண்டனைக்கு உள்ளாகின்றனர். சாலைகளில் ஆடு மாடுகள் வந்து மேய்வதில்லை, குறுக்கிடுவதில்லை. நாய்கள் வளர்ப்பு மட்டும் உள்ளது. அதுவும் செல்ல குழந்தையாக எண்ணி அவற்றை பராமரிக்கின்றனர். ஒவ்வொரு வீடுகளிலும் பாதுகாப்புக்காக பைரவர் வளர்க்கப்படுகின்றார். அரசியல் கூச்சல் குழப்பங்கள், மேடை உரையாடல்கள் இங்கு எதுவும் கிடையாது. அரசியல் தொடர்புடையவர்கள் வெளியில் படாடோபத்துடன் திரிவதே இல்லை. வீதி ஒழுங்கு நீதி ஒழுங்கை காட்டி நிற்கின்றது இங்கு. அவரவர் குடும்பங்களுடன் மகிழ்ச்சியார் தியேட்டர், விளையாடும் இடங்கள், பூங்காக்கள், வெளியில் குளியல்கள், மெய்சிலிர்க்க வைக்கும் வினோத காட்சிகள் போன்றவற்றில் ஈடுபட்டு மனதை பறிகொடுத்து பொழுதை போக்கினார். வீட்டு பெண்கள் எவரும் சுதந்திரமாய் இங்கு வலம் வருகின்றனர். பெரும்பாலும் சமையல் கட்டுக்கு உள்ளேயே அடைந்து கிடக்கும் நம் பக்கம் போன்ற பரிதாப நிலை இங்கு எவருக்கும் இல்லை. வீட்டு வேலைகளை எல்லாருமே கணவன் மனைவி பிள்ளைகள் எல்லோரும் பகிர்ந்து சுமை நீக்கி வாழ்கின்றனர். பள்ளிகளிலும் வீட்டிலும் குழந்தைகள் செல்லமாகவே வைத்து கண்காணிக்கப்படுகின்றனர். கல்வி அறிவு நிறைந்த இளம் மாணாக்கர்களையும் இவ்விடத்தில் காணலாம். மரியாதை மிக்க குழந்தைகள் மரியாதையை தெரிந்தவர்களாக இருக்கின்றார்கள். விவசாயம் மிகச்சிறப்பாக அமைந்து பலவித வண்ணங்களுடன் இங்கு திகழ்கின்றது. எவரும் ஆக்கப்பூர்வமான பணிகளில் மட்டும் ஈடுபடுகின்றனர் போன்ற எவ்வகையிலும் மற்றவர்க்கு இடையூறு அளிக்காத வாழ்வியல் முறைகளை இவ்விடத்தில் கண்ட பட்டுக்கோட்டை பலராமர் மகிழ்ந்து போனார் என்றே சொல்ல வேண்டும். தான் நினைத்தது நினைத்தவாறு இல்லையே என்ற பட்டுப்போன அந்த பழைய பட்டுக்கோட்டையாரின் பலராமர் மனதிற்கு தற்போது வெளிநாட்டு காட்சிகள் பழக்க வழக்கங்களால் மகிழ்ந்து துளிர்விட்டு பரவசத்தில் ஆழ்ந்தார். நல்லனவற்றை பின்பற்றி வாழ்வதே சிறப்பானது என்பதே பலராமரது முந்தைய எண்ணங்களாகும். அது நிறைவேறியது. எனவே நாடும் வீடும் உயர ஒற்றுமை கொடியை தூய்மை நோக்குடன் உயர்த்தி பிடிப்போம். வாழ்க வளமுடன்.